குழந்தையும் தெய்வம் என்று சொல்லி இன்றைய நேரம் சதாசிவம் நெரூர் ஐயாவுடைய ஆலயத்திலே ஆதினம் ஐயா அவர்களுடைய அந்த ஆலயமாகப்பட்டது. ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்தலம். கரூர் அருகே நெரூர் என்ற ஒரு தலம் உள்ளது. அந்த இடத்திலே இந்த குழந்தை பேர் பாலமுருகன். இந்த நேரத்திலே அந்த குழந்தை மிகவும் ரம்மியமாக இருக்கிறது. இதுவே சித்தர்கள் என்று சொல்லிக்கொண்டு
அவங்க நம்ம ட்ரஸ்ட்டுக்கு டெய்லி சுண்டல் இது பண்ண சொல்லி காலையில் சாமி இருக்கிற காலத்தில் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அதுக்கு இந்த கேஷ் எல்லாம் டொனேட் பண்ணி டெய்லி சுண்டல் பண்ண சொல்லி ட்ரஸ்ட்லேருந்து சாமி
அவன் கையிலே பச்சை கிளி வைத்துள்ளார். அதனாலே இறைவன் ஆசியோடு அந்த கிளியும் அந்த குழந்தைக்கு நல்லபடியாக அது ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும். ரொம்ப ஒரு ஆனந்தமான காட்சி.
பூஜை ஒரு வாரம் பூஜை கொடுத்துருக்கேன்.
குழந்தையும் தெய்வமும் என்று சொல்லிக்கொண்டு பாலமுருகன் இவனுடைய பெயர். அந்த குடும்பங்களும் நீடோடி வாழ வேண்டும். ஐயாவுடைய குருநாதருடைய ஆசியோடு பிரமிடு என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே அவங்க ஒரு அற்புதமாக ஐயாவுடைய இது வைத்திருக்கார்கள். நல்ல அற்புதமான ஒரு விஷயங்கள், நல்லதே நடக்க வேண்டும்.